சுறானு போறா, சுர்ரா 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 போட்டானுங்கடா.
மதன், எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா.
ஏய் நீ ஏன் போய் எதுக்கடி?
ப்ளீஸ்டா, தண்ணி தானே கேட்குறேன், போய் எடுத்துட்டு வாயேன்.
ஏன்டி சும்மா இப்படி பண்ற? சரி இந்தா குடி.
ஆ,
டேய் வாடி,
என்னடா தண்ணி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு.
தண்ணியா கேட்குற? அது அப்படிதான். குடி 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 குடி.
ஆ
டேய் மாமா, கிளாஸிங்கிறாங்க மொக்கடா மாமா. டிடிஎம் வா, அப்டேட் செம்மையா இருக்குதுடா.
ஆ ஏய், என்னடா காலையில இருந்து பப்ஜி விளையாடிட்டு இருக்க? எனக்கு வீடு துவச்சு கொடு போ.
வீடா? அதெல்லாம் இதுக்கு என்கிட்ட சொல்ற? அதெல்லாம் நான் துடைக்க முடியாது.
என்னது முடியாதா? நான் மட்டும் ஏன் காலையில இருந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன்? துணி துவைச்சேன், சாமான் துலக்கினேன், தண்ணி பிடிச்சி வச்சேன். எனக்காக வீடு மட்டும் தானே துடைக்க சொன்ன. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு என்ன வேலைக்காரி மாதிரி நடத்திட்டு இருக்கு.
ஏய் இப்போ என்ன? ஏய் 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 இப்போ நான் வீடு துடைக்கணுமா?
ஆமா.
போறேன், போய் தொலைகிறேன்.
ஈ
ஏய் என்னடி சமைச்சு வச்சிருக்க? என்னடி இங்க சாப்பாடே காணோம்? உன்னை கேட்குறேன், காது கேட்கலையா?
சமைக்கல,
அதான் ஏன் சமைக்கல?
எனக்கு இடுப்பு வலிக்குது.
இப்போ எனக்கு பசிக்குது, நான் எப்படி பண்ணிட்டோம்?
ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணு.
அந்த இந்த கதெல்லாம் என்கிட்ட பேசாதண்ணா.
அப்படிதான் பேசுவேன்.
ஏ படி லூ செத்து.
ஏ போடா பொறுக்கி.
என்ன பேப்ஸ், எனக்கு மேக்கப் ரொம்ப அதிகமாக இருக்கு.
சீ பொறுக்கி, போடா பொறம்போக்கு, பரதேசி, அறிவு கெட்ட முண்டம், லூசுக்கு கூ மூட்டைன்னு சொன்னேன்.
ஐயோ நானா? ஓகே ஓகே ஓகே. ஆ ஓ அழகா திட்டுற. ம்
மதன், விஷயம் தெரியுமா?
ம்
என் ஃப்ரெண்ட் ரம்யா இருக்கால, அவளோட மாமியார் அவளை வரதட்சணை கேட்டு டார்ச்சர் பண்றாளாம்.
ஆமாம். ஓ
எனக்கு கால் பண்ணி ஒரே ஃபீலிங்ஸு. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கண்டிப்பாக பனிஷ் பண்ணி ஜெயிலில் போடணும்ல.
ஐயோ
என்ன?
இல்லை, நானே வரதட்சணை கேட்டு உன்னை அடிச்சு உங்கள் அம்மா எடுத்து வரலான்னு பார்த்தேன். என்னால் தான் பண்ண முடியல, அவங்களாச்சும் பண்ணுறாங்களே.
ஓ, உனக்கு நான் கிடைச்சதே பெரிய விஷயம், வரதட்சணை வேற கேக்குதா?
ஓ மேடம் இப்படி தான் நினச்சிட்டு இருக்கீங்களா? என் அழகுக்கும் என் ஹைட்டுக்கும் என் பர்சனாலிட்டிக்கும் அப்பே என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னானுங்க, இவெல்லாம் வேணாடா மச்சான், உன் ரேஞ்சுக்கு ரொம்ப கம்மின்னு. நான் தான் கேட்கல.
ஓ அப்படியா? எங்கேயா போய் செத்துரு.
ஏன் ஏன்டி அடிக்கிறா? உண்மையை சொன்னால் கசகுதா?
ஆமா. ஏய் சீப்ப.
ஆ ஆ பிரியாணி.
அப்ப நீ அதை மனசுல இருந்தானே சொன்ன.
ஆ எதுடி?
காலையில் எட்டு முப்பத்தஞ்சு ஆறு செகண்ட் இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னியே.
உண்மையாக சொன்னால் சில பேருக்கு கசக்க தான் செய்யும் சிஸ்டர்.
நான் உனக்கு கம்மியா?
ஆமாம், நீ எனக்கு கம்மி தான்.
ஏய், நான் உனக்கு ஜாஸ்தின்னு சொல்லு.
நீ எனக்கு கம்மி தாண்டி.
நான் உனக்கு ஜாஸ்தின்னு சொல்லு.
நீ எனக்கு கம்மிடி.
நான் உனக்கு ஜாஸ்தின்னு சொல்லு மதன்.
சரி, நீ எனக்கு ஜாஸ்தி, அதிகம்.
அப்படியா?
ம்,
ஐ, நான் உனக்கு ஜாஸ்தி தானே?
ஆமாம்.
டிங். <laughs>
ஐயோ.